கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம்,
இது என்னதுமா?
கார்ன்ஃப்ளவர் நானே.
மீனில் வந்து கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம். வேறு நாட்டுக்கு போகிறீங்க?
சிக்கன் 65 மசாலா.
எத்தனை? ரெண்டா?
ரெண்டு.
ம்.
எல்லாம் மீன் மசாலா போட சொல்லுவாங்க, நான் போட மாட்டேன்.
ஆ ஆ.
ஆமா, அது புளிக்கிற மாதிரி இருக்குமா? நான் போட வச்சுக்கேன், புளிக்குதுன்றீங்க உடனே நீங்க. சரி, அதனால மீன் 65 மசாலா போட்டால் கொஞ்சம் நீங்கள் வாங்கி மூணு சாப்பிட்ருவீங்கல்ல.
நாலு 65 மசாலா போட்டு நல்லா தான் இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்குது. உப்பு போட்டோமா?
கண்டிப்பாக போடணும். கொஞ்சம் எண்ணெய் தயிருக்கு பதில்.
தயிர் வாங்க காசு இல்லைன்னு சொல்ல வேண்டியது தான். உண்மையிலே காசு தான் இல்லை. ம். பார்த்துமா, முள்ளு குத்தம்மா, அதில் முள்ளு இருக்கும். பாறை மீனில் முள்ளு இருக்கும். சூப்பர். ம். ஸ்டார்ட்.
ஹாய் டியார்ஸ், நேற்று வயிற்று வலியின் காரணமாக வந்து வீடியோ வந்து நிறுத்த ரத்து செய்யப்பட்டது. இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறேன். நேற்று கழுவி வச்ச மீன் எல்லாம் ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன். இன்னைக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமைவா, ஞாயிற்றுக்கிழமையா, சரி இன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் குழம்புக்கு புளி ஊற வச்சுக்கிறேன்.
ம் ம்.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னா சட்டியில செய்ய போறேன்.
சொல்லுமா.
சட்டியை பழக்கிட்டேன்.
சட்டி எங்க? ரெண்டு சட்டி இருக்கேன் முன்னாடி.
சட்டி 3 சட்டி, கேமராமேனோட சேர்த்து 3 சட்டி.
ஏண்டி சட்டி பானை, நீயே ஒரு சட்டி பானை தான்.
நான் அப்பெல்லாம் வந்து எப்பவுமே சரி கடாய், மண் கடாயி மண் சட்டி இதுல தான் நான் செஞ்சுட்டு இருந்தேன். நடுவுல ரீத்திரிக்கா போனதுக்கு அப்புறம் ஒரு வீட்டுக்கு போனோம் பத்தியா, வாடகை 2 மாசம் இருந்தமே.
ஆ ஆ.
அந்த வீட்டுல போயிட்டு சமையல் செய்யறதே எனக்கு நான் வெறுத்துட்டேன். எதை பார்த்தாலும் கரப்பாம்பூச்சி, என்னென்னவோ பூச்சி இருக்கும். இந்த சட்டியில ஃபுல்லா அப்படியே கரப்பாம்பூச்சி கூடு கட்டிச்சு அந்த வீட்டுல. அதனால என்ன பண்ணிட்டேன், சட்டியை நான் வெறுத்துட்டேன். அந்த வீட்டுக்கு இந்த வீட்டுக்கு வரும்போது அந்த சாமான் எல்லாம் கடையில போட்டு வேற புதுசா வாங்கினதுதான். அவ்வளோ பூச்சி, அந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு.
புது புது வகையா இருந்ததுல.
புது புது வகையான பூச்சியெல்லாம் இருந்துச்சு அந்த வீட்டுல. என்ன பூச்சினே தெரியல. டெய்லி பயந்து தான் தூங்குவேன் நான், தூக்கமே இருக்காது. அந்த 2 மாசம் தான் அந்த வீட்டுல இருந்தேன். அதுக்கப்புறம் ஷிஃப்ட் ஆகி வந்தேன்.
தூக்கமே இருக்காதுன்ற கொரட்டை சவுண்டு கேக்குது. பக்கத்து வீட்டில் கேட்டிருக்கேன் போல இருக்கு.
நீ அது உன் புரட்டையா இருக்கட்டா பண்ணி பயல.
யாரை கொரட்டை விட சொல்ற?
ஏதோ ஒரு படம் வந்துச்சு, கொரட்டை ஓடுறேன் கவரி மாடல பிச்சைக்காரன்.
கவரி மான்றி.
சரி, அந்த கதையெல்லாம் விட்டு தள்ளு.
சரி விடு.
இந்த சட்டியை நான் எப்படி பழகினேன்னா, சோறு வடிச்ச தண்ணி இருக்குல்ல, சாதம் வடிக்கிற தண்ணி,
ம். முதல்ல இது எவ்வளோக்கு வாங்கினேன்னு சொல்லு. சொல்லிட்டியா?
இது வந்து 300 ரூபாய் சொன்னாங்க. 250 ரூபாய் கேட்ட உடனே கொடுத்துட்டாங்க. சரி,
இப்போ இது நம்ம திருவத்தூர் மார்க்கெட்டில் வாங்கினேன்னு வச்சுக்கேன், கிட்டத்தட்ட 400 ரூபாய் சொல்லுவாங்க.
400 ரூபாய் சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பா 400 ரூபாய் சொல்லியிருப்பாங்க. பெரிய பாளையத்துல நான் போய் கேட்டாங்க, அதுக்கு மேல சொல்றாங்க.
ஏய், பெரிய பாலத்தில் அதிகமாக சொல்லுவாங்கடி. நம்ம பண்டிகை டைம் போயிருக்கோம்மா.
பெரிய பாளையம் கிராமம் தானே, அது ஃபுல்லா மண்ணு சட்டி செய்யற இடம் தானே.
பண்டிகை டைம் நம்ம போனோம் சுகந்தி.
எப்ப போனாலும் அங்க அப்படிதான் இருக்கு.
எட்டு தெரிஞ்சு பேசுகிறாப்ப.
ஆனா வந்து மணலியில வந்து இது மணலி சர்ச்சி இருக்குல்ல, மணலியில டிப்போ கிட்ட அவங்க ஒரு பாட்டி விற்கிறாங்க.
மணலி பஸ் டிப்போ கிட்ட, டிப்போ கிட்டடி.
செம்மையா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாத்துக்கும் மூடி போட்டு தராங்க, அதுதான் ப்ளஸ். நான் மூடி போட்டு வரைக்கும் வாங்குறதே இல்லை.
அதாவது போன உடனே எவ்வளோன்னு கேட்பான், 300 ரூபான்னுவாங்க, 200 ரூபா கூட நான் கொடுத்துருவாங்க.
கொஞ்சம் கொடுங்களா அப்படின்னு கேட்டா உடனே கொடுத்துட்டாங்க. சரி நம்ம ஏன் தான் கேட்டேன்னு ஆயிடுச்சு. நான் வந்து டெய்லி வந்து அடுப்பை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி வைப்பேன்.
என்னடா குட்டி, இவ்வளோ என்ன பண்ணியிருந்தீங்க?
ஒரு டைலாக் வரும் பார்த்தியா, வேலை வரும்போது அந்த மாதிரி. வா போலாம்.
இவ்வளோ என்ன பண்ணியிருந்தீங்க நீங்கள்? இப்போ தான் கூட்டின்னு போவாங்க வந்து. அம்மா இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டானா? என்னம்மா ஃபஸ்ட்டு ஃப்ரேமில் சிரிச்சிருந்தா ரெண்டாவது ஃப்ரேமில் சோகமாக கோபமாக இருக்க?
டென்ஷன் ஆகுறீங்க. விடு எடு விடு எடு வா வான்னு கூப்பிடணுமா?
ஸ்டார்ட்.
எல்லாமே அரிஞ்சு வச்சுட்டேன். கடகன்னு தாளிச்சிட்டு
ம்
குழம்ப கூட்டி போகிறேன்.
வெங்காயம் தக்காளி
வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய்,
புளி ஊற வச்சாச்சியா?
புளி ஊற வச்சுட்டேன். வெந்தயம், கடுகு, அவ்வளோதான். நல்லெண்ணெய் செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் வாங்குற அளவுக்கு எனக்கு வசதி இல்லை. பாமா இல்லை, சாரி, ரீஃபண்ட் ஆயில்
ரீஃபண்ட் ஆயில் நல்லா ரெண்டு ஒன்று தானம்மா?
இல்லை வேற. நல்லெண்ணெய்க்கும் ரீஃபண்ட் ஆயிலுக்குமே டிஃப்ரென்ஸ் இல்லை. எருமை மாடு
எனக்கு என்னம்மா தெரியும்,
நீ சின்ன தெரியும்.
பார்த்து பேசுமா.
சட்டியில குழம்பு செய்ய போறேன்.
அதனால தான் இன்னைக்கு மீனே வாங்கினாயவா. அந்த சட்டியில் குழம்பு செய்யறதுக்காகவே மீன் வாங்கினாயா.
ஏண்டா நான் படிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு நினச்சிருந்தாங்க எங்க வீட்டுல. சட்டியில குழம்பு செய்யறது பெருமையா சொல்றேன். ஆனழகனா இருந்து மாறின மாதிரி பேசுறேன். சட்டி வச்சாச்சு தோணும். சட்டி பல வருஷத்துக்கு உடையாம வரணும்.
நான் தாண்டி உன்னை கும்பிட்ன ஒழுங்கா சமையல் செய்ய டேஸ்டான்னு.
நன்றி கேட்ட நாய் எச்சி போ.
மாமா சாப்பிட்ற வேலை அப்புறம் செஞ்சிடலாம் சுகந்தி, முதல்ல வேலையை பாரு சுகந்தி.
காலையில வந்து குளிச்சுட்டேன், பல்லு
அந்த சிப்ஸ் இருக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, எங்கேருந்து வச்சிருந்த?
சாக வைக்கிற நாய் காலையிலே காலி பண்ணிச்சு பாதி டப்பாவை. ஒரு வீட்டுல ஒருத்தர் தீனி மாடா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு பேருமே தீனி மாடா இருந்தா என்ன பண்றது?
ஏய் ஆரம்பிடி, எல்லாரும் தெரியுற மாதிரி பேசாதம்மா.
இருடே, சட்டி சூடாக லேட் ஆகும்.
ஏற்கனவே நான் சூடாயிருண்டி.
நீ ஆனா ஆகுது. என்னடா என்னடா வெடிக்குது?
என்னடி வெடிக்குது?
ஐயாப்பா கால் சூடுது. ஒரு விபரீதம் நடந்து போச்சு. சட்டியை பாரு, முன்னால வச்சேன் பாரு.
ஏண்டி சட்டி வெடிக்கிற அளவு என்னடி இது? ஐயோ
நல்ல வேலை டேய், நான் எண்ணெய் ஊத்துறதுக்கு மூஞ்சி கிட்டே எத்தனை வர போனேன்.
அவ்வளோதான், மூஞ்சி டிஞ்சு பஞ்சு மாஞ்சி ஆகிட்டு இருக்கும்.
லைட்டா ஒரு பிஞ்சு இப்படி என்னடா சட்டி வடியுதுன்னு இப்படி எட்டி பார்க்க போனேன்.
ஏய், எப்படி வெடிக்கும் சட்டி?
நல்ல வேலை, இது ஏற்கனவே மூஞ்சி கறி சட்டி மாதிரி வாங்கி வருது சட்டி.
ஐயோ, ஏய் வேணாம், சட்டிலாம் வாங்காதடி.
சட்டி வாங்காதயா,
நீ எப்படி செஞ்சாலும் சுமாராக தான் இருக்கும் குழம்பு. அதுக்கு இதுலேயே வச்சிடுறி.
சா வச்சிருவாச்சி. ஐயோ, ஆசைப்பட்டு வாங்கினேன் ஜி சட்டி. அன்னைக்கு இது செஞ்சோம், அப்ப மட்டும் எப்படி நல்லா இருந்துச்சு?
இப்போ எனக்கு தெரிஞ்சு நீ ரொம்ப அடுப்பில் வச்சேன்னு நினைக்கிறேன்.
அடுப்புல வச்சு தானே செய்வாங்க லூசு. ரொம்ப அடுப்புல வச்சு பைத்தியம், ஏன்னா வளராத பைத்தியம்.
ஏய், அதை எத்து வைடி. நான் எனக்கு பயம்லாம் ஒன்றும் இல்லடி, நான் தைரியமாக தான் இருக்கேன்.
சட்டி வாங்கிடுச்சு. ஆனா அந்த ஆயா சொன்னாங்களா, 10 நாள் பழக்கணும், 10 நாள் பழக்கணும்.
10 நாள் பார்த்தா 10 நாள் கழிச்சு வெடிச்சிருக்கு. நீ வெட்டி ஓரம் பட்டு எங்கே பாரு, நீ வேலையை பாரு. எனக்கு பசி அடிக்குது பயங்கரமா.
எனக்கு பயம் வருது ஜி.
சொல்லு சுக்க.
சட்டி போயிடுச்சு, கடாயில செய்யறேன்.
என்ன மூஞ்சிலாம் தீஞ்சிட்டு இருக்குது?
ஆசையா இருந்த சட்டியில செய்யலாம். நீ தான் கண்ட வச்சுக்கிற.
நல்லா வச்சேன் கண்ணை போடி. இப்போ தாண்டி அந்த ஆயா பற்றி பெருமையாக சொன்னேன், 200 ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னு. பார்க்கணும்னா நினைப்பாங்க வீடியோ பார்க்குறவங்க. 200 ரூபாய்க்கு 250 ரூபாய்க்கு வாங்கி வந்துருக்குன்னா அப்போ மொக்கையாக தான் இருக்கும் நினைக்க மாட்டாங்க.
நம்ம ஒரு வேளை செய்ய தெரியாம செஞ்சிருக்கோம்.
நம்ம செஞ்சுன்னு தான் இருக்கோம் சுக்கு.
நானும் ஏற்கனவே காண்டில் இருக்கிறேன்.
ஏம்மா காண்டு?
சட்டி வச்சிருச்சு.
நெக்ஸ்ட் என்ன போட போற?
கடுகு போயிட்டு நெக்ஸ்ட் போடுறது போட.
நீ கடுகு போடுறியோ இல்லையோ, வாய்க்கு தீனி போட்டுனே இருக்க. வாய்க்கு நான் சும்மா இருக்க போகிறேன், அரைச்சிக்கிட்டே தான் இருக்குது.
என் வாய் என் உரிமை.
ஐயால சட்டியோட உரிமை அதை வச்சுச்சு. வேற என்னடி பண்ண சொல்ற? ஏ ஓரி, இது ஒரு காமெடி சிரிக்கிறா போறியா? நல்லா கஷ்டப்பட்டு காமெடி பண்ணுமானா சிரிக்க மாட்டா.
ஒரு மக்கள்
மொக்க மொக்க காமெடி பண்ணுவோம் சிரிப்பா.
வெந்தயம் சட்டியோட
யூடியூப்ல அதை போடலாமான்னு தெரியலையே. சட்டி வெடிக்கிறது வேற, ஸ்ட்ரைக் வர மாதிரி. எல்லாம் குழந்தைங்கள வச்சே வெடிக்க வைக்கிறாங்க பட்டாசு.
அதான் எப்படி
அது எப்படி வார்னிங் வருமா வராதா? கரெக்டாக நான் சொல்றது?
வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறம்
ம், தக்காளி எவ்வளவு?
6 தக்காளி 6.
ஆஹா, தக்காளி ஒரு கிலோ எவ்வளோன்னு கேட்டேன். சரிம்மா, நீ காமெடியாக இருக்குன்னு நினச்சி சொன்னேன்.
காமெடி பண்ணாத, சிரிப்பு வரல.
நானே கலருவேன், நானே கையால் கலர்த்தா.
உப்பு போட்டுடுறேன், அப்பதான் சீக்கிரம் வரும்.
வெறும் உப்பா?
கல் உப்பு காலி ஆயிடுச்சு. மீனை ஒரு கிளறி கிளறி எண்ணெயில் போட்டு பொரிச்சு.
என்ன என்ன ஊத்துறான் அம்மா? இது என்ன மீன் இது?
நடிக்காத, என்ன மீன் புதுசாக கேட்குறியா? எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தானே மீன் வாங்குவாங்க,
ஆமாம் ஆமாம், டிஃப்ரெண்ட்டாக ஆகுவாங்க. எல்லாம் என்ஜாய் பண்ணி டேஸ்ட் பல விதமாக ருசி சாப்பிடுவாங்க.
சாப்பிடுவாங்க.
ஆமாம்.
ஆனால் நீ என்ன பண்ண, பெரிய பாறை மீன் வந்து வறுக்கிறதுக்கு, சின்ன பாறை மீன் குழம்புக்கு.
ஆ சரி, இரு இரு நில்லு, இதுக்கு பதில் சொல்லிடுறேன். நம்ம போன வாரம் சாப்பிட்டோம், அது இதே பாறை மீனா?
போன வாரம் நான் சாப்பிட்டேன்.
முன்னாடி ஒரு பாறை மீன் சாப்பிட்டல, அதே மீனா இது? இது வேற மீன் தானே?
ஏச்சிப்பே மொக்க.
சரிம்மா, நான் காமெடியாக இருக்கணும்னு நினச்சேன்.
ஐயோ தெரியாது தெரியுமா? அப்புறம் நான் இப்படி போட்டேன், இந்த முடி வந்து வந்து உழுந்து இந்த முடி வெட்டுறது நல்லா சொல்றது கேளு, நல்லாவும் இல்லை டென்ஷனாகவும் ஆகுது.
ஏ ஸ்டைலுக்கு தானே.
அதான் இப்படி தூக்கி போட்டேன்னு வச்சுக்கேன், கரெக்டாக இருக்கும்.
எப்படி போட்டாலும் போடு, ஃபஸ்ட்டு மீனை தூக்கி எண்ணெயில் போடு.
இது ஜோக்.
இந்த பையன் நகைச்சுவைன்ற பேரில் இந்த மாதிரிலாம் அருவருப்பாக சில காரியங்கள் பண்ணுவான். அதெல்லாம் நீங்கள் வந்து காதில் வாங்கிக்காம தயவு செஞ்சு உங்கள் வீட்டு பிள்ளைய நினச்சி என்னை மன்னிச்சிடுங்க.
ஏண்டி சரி, ரெண்டு பேரும் காமெடி பண்ணிப்போம், யார் ஜெயிக்கிறா பார்க்கலாமா?
நீ பண்றது காமெடியே இல்லை ஜெய், பண்றது காமெடியே இல்லை. 9 வருஷமா நான் படுற அனுபவம் நரக வேதனை எனக்கு தான் தெரியும்.
ஏண்டி போன வாரம் சொன்னேன், நீ கிடைச்சது நான் பண்ண புண்ணியம் கொடுத்து வச்சதுடா அப்படின்னு என் காலில் விழுந்து மன்னிப்பு கட்டிடி.
தெரியாம சொல்லிட்டு இருப்பேன், தெரியாம.
சரிம்மா, அது மட்டும் தெரியாமல் சொல்லிட்டேன்.
இந்த கலரதக்கா
ம்
புகை வரும்.
வாவ். ஏ என்ன கை வைக்காத, உனக்கு என்ன ஒன்றா நான் உடஞ்சிருவேன்.
மீன் சாப்பிட முடியாது அதானே?
என்னம்மா அப்படி பேசுகிற?
அப்படிதான் பேசுவேன், நம்ம தான் பேசுவேன். மூடி இல்லைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆ ஏ தவா ஏம்மா?
தவா இருக்கு. ஆமா, அதெல்லாம் நான் மூடி என்ன பாரு, சூடு படாம எடுத்துடலாம், சூடு படாம மூடலாம்.
வாவ்.
அப்படி எடுக்கலாம், அப்படி மூடலாம்,
ஓ மறுபடியும் எடு.
அப்படி எடுக்கலாம், சூடு படாம அப்படி மூடலாம், எடுக்கலாம்.
ஹே ஹே மறுபடியும். ஹே ஏய் ஏ ஹே.
ஆனா இது உடையாம பார்த்துக்கணும். யார் உடைச்சா?
ஐயோ, யார் உடச்சது?
யார் உடைச்சா?
யார் உடச்சது? யாரும்மா உடச்சாத?
வேற இந்த ஸ்டோரி சொல்றேன் பாரு. இது ஒரு
ம் சாரிம்மா.
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
ம்
தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
ம்
மஞ்சள் தூள் போட்டுக்கணும்.
சரி, 3 தேக்கரண்டியா?
3 ஸ்பூனு. தேக்கரண்டியில் நான் ஸ்பூன்.
சிரிக்கிறா பாரு, நான் சொல்லுங்க பாரு, சிரிக்கிறா பாருங்க. மொக்க காமெடி சிரிப்பா, நல்ல காமெடி சிரிக்க மாட்டா.
இல்லை, எனக்கு தேக்கரண்டி தான் என்னன்னு தெரியாது. புளி கரைச்சல்.
பிக் பாஸ் போட்டிருக்காண்டி.
இதோ அதுக்குள்ளே பிடிச்சி அதுக்குள்ளே கொதிக்க வச்சுட்டு போயிடலாம். லாஸ்ட்ல கட் பண்ணி
வா, எதுன்னு போவா கொதிச்சு
நல்லா சலசலன்னு கொதிச்சு எண்ணெய்லாம் மேலே வந்ததுக்கப்புறம் மீனை போட்டுட்டு மீன் வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படி வந்ததுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடணும். இந்த மீன் ரொம்ப நேரம் வந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது பாறை, தோல் பாறை தானே, உள்ள சாறு இறங்க இறங்க டேஸ்ட்டாக இருக்கும்.
இருமா.
குழம்பு நல்லா இந்த அளவுக்கு கொதி கொதிச்சு வந்துருச்சு. இந்த தண்ணி இது அளவுக்கு இருக்குமா, இது அளவுக்கு இருக்கும், இந்த அளவுக்கு சுண்டி வந்துடும்.
ம்
இப்போ இதில் மீனை போடணும்.
ம் கொஞ்சம் ஒழுங்கா அழகாக போடு. நடுவில் நடுவில். ம்
இது பண்ணிட்டு ஸ்டவ்வை கம்மியில் வச்சுட்டு
ம் ம் சவுண்டாக சொல்லு.
20 நிமிஷம் கொதிக்க விடணும்.
குழம்புக்கா 20 மினிட்ஸா?
இந்த மீனுக்கு 20 நிமிஷம்.
மற்ற மீனுக்கு
இந்த மீன் கொஞ்சம் திக்கா இருக்கிறதுனால 20 நிமிஷம். மற்ற மீன்லாம் 10 நிமிஷம், 5 நிமிஷம், 6 நிமிஷம் அவ்வளோதான்.
மீனை பொறுத்து.
சங்கரா மீன், கவலை மீன், மத்தி மீன் இதெல்லாம் வந்து சீக்கிரமாகவே சுண்டுடும்.
கால் ஹவர் விட்டா போதுமா? 10 நிமிஷம் விட்டா போதுமா?
5 நிமிஷம் 6 நிமிஷம் தான்.
சரி, இப்போ வேற என்ன இருக்கு?
வேறு அவ்வளோதான். மீன் வறுத்தாச்சு, மீன் வறுத்தாச்சு.
ம்
லாஸ்ட்டு ஃபைனலாக மீன் வறுத்து இது கொதிச்ச உடனே அவ்வளோதான். கொடைக்கு ஊற வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக எடுத்து அடுப்பில் வச்சுடுவேன்.
ஓகே, சிம்பிளாக சொல்லிட்டேன்.
எங்கள் மாமனாருக்கு மீன் குழம்பே பிடிக்காது.
ஆனாலும்
மீன் குழம்பும் பிடிக்காது, மீனும் பிடிக்காது.
ஆனாலும் மீன் குழம்பு.
அப்பளமும் வறுக்க மறந்துட்டேன்.
ஐயோ, நான் ரெண்டு வரகுவா?
லேட்டாகும். இன்னொன்று வச்சுட்டேன்.
ம் போதும். ஹாய்.
ரெடி ஆயிடுச்சு. டெஸ்ட் பண்ண கொடுக்க போகிறோம்.
ம் ஹாய்,
சாப்பிட போகிறேன். நான் செஞ்சதை நானே சாப்பிட போகிறேன்.
நல்லா இருக்குமா? சாரி. ம் மீன் குழம்பு கையெடு,
மீன் குழம்பு கை எத்தனை எப்படி சாப்பிட்றது?
மீன் எடுங்க.
மீன் வறுத்து
வித் மீன். ஓகே.
உண்மையிலே சொல்லு, நல்லா இருக்கானு. ஒரு சட்டியை பறி கொடுத்துருக்கேன்டி, கரெக்டாக சொல்லு.
சட்டி போயிடுச்சு. சட்டியில் செஞ்சு என்ன சூப்பராக இருக்கும்.
ஓகே.
ஓகே.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க இந்த மாதிரி.
அவங்க இதை விட நல்லா செய்வாங்க.
பாய்.
பாய் டியாஸ்.